சரி, வரோம்.
இப்போ வந்து நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். சரி. நீ கம்பெனி போயிட்டா கூட நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா பெரியப்பா? இப்போ இங்கே பாரு, நான் காமிக்கிறேன் இது. ஓகே, சரி பாரு, இப்போ ஒன்றுமே இல்லை, இங்கே பாரு. இங்கே பாருங்க, இங்கே பாரு. ஓகே, இப்போ வந்து இதாக இருக்கு பாரு. இது வந்து எடுத்துடணும். இது பூ, இதெல்லாம் எடுத்துடணும். இந்த மாதிரி நல்லா இருக்கும். இப்போ இதை எடுத்துட்டு இதில் சிம்பிள், அவ்வளோதான். ஒரு நண்டு வேலை முடிஞ்சிச்சு. இங்கே பாரு, காமிக்கிறேன் பாரு. ஆ ஆ இங்கே பாரு. சரியா? ரெண்டுமே ஆண் நண்டு தான்.
சரியா சூரியப்பா?
ம். ம். நண்டு காலெல்லாம் கிள்ளிடணும் கரெக்டா? ஆ.
இந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு எடுத்துடணும். இது ஏன் நம்ம போடுறோம், உடச்சி போடுறோம்னா போட்டுடலாம்.
ஆ.
ஆனால் வந்துட்டு இதை நம்ம எதுக்கு இவ்வளோ வேஸ்ட் பண்ணுவானே?
ஓ ஓ ஓ.
இப்போ நார்மலாக நான் நிறைய பேர் இதை கூட எடுக்க மாட்டாங்க சில பேர்.
ம், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா இருக்கும்ல.
நல்லா இருக்கும், நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட். ஆ.
இங்கே பாருங்க,
ஆ. ஒரு செகண்ட் வேலை தான்.
சும்மா ஒரு நிமிஷம் வேலை தான் இது, ரொம்ப வேலையெல்லாம் கிடையாது.
ம்.
ஆனால் இது நிறைய பேர் கடையிலே வெட்டி வாங்கிட்டு வருவாங்க.
ஆ.
அது 10 நிமிஷம் நின்று காசு கொடுத்து ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணி, புரியுதா?
ஆ. ஆ.
அதுக்கெல்லாம் இப்போ நம்ம இது அதெல்லாம் அவ்வளோ ஒரு 5 நிமிஷம் வேலை தான்.
ஆ. அந்த கொழுப்பை அமுத்துருக்குற.
இது நம்ம போட்டோம்னா நல்லா இருக்கும் சொல்லுவாங்க.
ரொம்ப வாடையாக இருக்கும் நண்டு வந்து வாடையாக இருக்கும்.
இங்கே போட மாட்டாங்க கிராமத்து சைட்லலாம். இது வந்து ரொம்ப நல்லது, நல்லாவும் இருக்கும் போடும் போது. போட மாட்டாங்க. இப்போ அது தெரியாதவங்க தான் அப்படியே அப்படியே உடச்சி இதை அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. அப்படியே அப்படியே இதை எடுத்து தூக்கி போட்டுருவாங்க.
ஓ.
புரியுதா? இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம புட்டு எடுத்துக்கலாம்.
போதும் தம்பி. இதுதான் கடைசி உனக்கு. போதும், இதோட போதும். நண்டு அலசிட்டு நண்டு வீணாகிடும்.
இது காணும். இந்த
பார்த்து
ஐயோ சூரியப்பா, தண்ணியெல்லாம் இங்கே வருது சூரியப்பா, நண்டு தண்ணியெல்லாம்.
அவன் என்ன பண்ணுறது அப்புறம் பார்த்துக்க தம்பி. தம்பி எடு தம்பி.
ம். ம். ம்.
அடிச்சுட்டு கிடந்தேன்.
ஏன் முத்து மஞ்சள்லாம் போடுறோம்?
இது வந்து மஞ்சத்தூள் போட்டு அலசணும்னா அந்த நண்டுல ஒரு வாடை ஒன்று வரும். அதெல்லாம் இந்த நம்ம அலசும் போது அந்த வாடையெல்லாம் போயிடும். அதுவும் இல்லாமல் நம்ம நார்மலாகவே வந்து நான்வெஜ்ஜில் வந்து மஞ்சத்தூள் போட்டு அலசும் போது அது நிறைய கிருமியெல்லாம் இருந்தால் கூட அதெல்லாம் போயிடும். நம்ம சமைக்கும் போது நார்மலாக நம்ம எப்படி சமைச்சுக்குவோமோ அதே மாதிரி சமைச்சுக்கலாம்.
இந்த கவுச்சி நாத்தெல்லாம் போயிடுங்கிற.
அந்த வாடையெல்லாம் போயிடும். அதுக்காக தான்.
முடிஞ்சிருச்சு. ம், என்ன செய்யணும்?
பரவாயில்லையே, சூப்பராக க்ளீன் பண்ணிட்டியாம்மா. ம்.